இது Thagaval Thuli விடுகதை பகுதி அறுபத்தி ஆறு. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை பெய்யாது. அது என்ன? பட்டாசு. இடிபிடி கப்பல் பொறுக்கி அரண்மனை வாசல் கட்டி பார்க்க வந்த ராசாக்கள். இவர்கள் பளபளவென்றோ சிரித்தார்கள். மீன்வலை. இதுவரையில் நீ ஒரு நாளும் இல்லாத இடத்தில் நான் உன்னை பலதரம் கண்டேன். இனி மேலும் நீ ஒரு நாளும் அவ்விடத்துக்கு வரமாட்டாய். ஆயினும் என்னாலும் அந்த இடத்தில் நான் உன்னை காண்பேன். அது எப்படி? நேற்று. இங்கிருந்து மேலே பார்த்தால் இரும்பிலே ஒரு குண்டாம். எடுத்து பார்த்தாலோ அது இனிய பழமாம். அது என்ன பழம்? விளாம்பழம். இருதலை நாகம் பொரியல், இனிய பாக்கல் பச்சடி, குதிரை லாடம் குழம்படி. அவர்கள் அப்பன் ஊறுகாய், புடலங்காய், பாகற்காய், புளியங்காய், எலுமிச்சங்காய். அது என்ன? கறி வகைகள்.